அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நூல்காஞ்சி நேயர்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நான் பேசக்கூடிய தலைப்பு நானும் இலக்கியமும் என்ற தலைப்பில், இலக்கியமும் நானும் என்ற தலைப்பில் உங்களோடு உரையாற்ற காத்திருக்கிறேன். தொடர்ந்து எனக்கு நல்ல ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய நூல்காஞ்சி நேயர்களுக்கு எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை, நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாகவே ஒரு இலக்கியங்கள் என்ன செய்யும் என்பதுதான் இன்றைய கேள்விக்குறி. பொதுவாக கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று வள்ளுவ பெருந்தகை. இன்று உலகம் கோடான கோடி இளைஞர்களை நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல இலக்கியங்கள் அப்படிங்கிறது நம்ம ஒரு கேள்விக்குறியா நம்ம பார்க்கிறோம். அப்படி இல்லாமல் பொதுவாகவே நான் முதல் முதலாக பள்ளியில் படிக்கிற காலம் தொட்டு நிறைய நூல்களை என்னுடைய பேராசிரியர் பெருமக்களும் ஆசிரியர் பெருமக்களும் எனக்கு அறிமுகம் செய்தார்கள். அந்த வகையில் தொடர்ந்து நூல்களை தொடர்ந்து வாசித்துக் கொண்டிருக்கிறேன். பொதுவாகவே இலக்கியங்கள்ல ரொம்ப பிடித்தது எனக்கு கவிதை என்னும் பகுதி. அந்த கவிதையில நான் 11வது வகுப்பு படிக்கிற காலத்தில் மு. மேத்தாவுடைய ஒரு கவிதை, காதல் கிணற்றுக்குள் கால்வலிக்கு விழுந்த பொழுது உன் கண்கள் வீசிய கயிறால் பிடித்து ஏறும் பொழுது சற்றென்று சந்தேகம் வந்தது, நீ வீசிய கயிறு தூக்கி விடுவதற்கா இல்லை என்னை தூக்கில் இடுவதற்கா என்ற மு. மேத்தாவுடைய அந்த கவிதையை அந்த இளைஞனாக ஒரு மாணவ பருவத்தில் நான் உள்வாங்கிய கவிதை இன்னும் என் மனதில் அப்படியே இருக்கிறது. இப்படி தொடர்ந்து ஒரு இலக்கியம் எப்படி எதை நாம் ஏதாவது ஒரு இலக்கு இல்லாமல் இந்த வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்பதுதான் இலக்கு பிளஸ் இயம் அப்படிங்கிறது, இலக்கியம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. கண்ணதாசனுடைய நிறைய நூலை தொடர்ந்து வாசிக்கிற வாய்ப்பு. கண்ணதாசனுடைய கவிதைகள்ல நிறைய பாடல்களை நிறைய ஆய்வு செய்திருக்கார்கள். அவருடைய பாடல் எல்லாமே தன்னுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு தான் அவருடைய அந்த பாடல்கள் எல்லாமே பதிவாயிருக்கு. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படிங்கிற அந்த பாட்டை தன்னுடைய அண்ணங்கிட்ட போய் ஒரு கடன் வாங்குவதற்காக போவார். அப்படி கடன் வாங்க போகும் பொழுது அந்த காசு கிடைக்காது. இப்படி நிறைய பேத்துக்கிட்ட அவர் வாங்கி கேட்பார், அது வாய்ப்பு இல்லாம போகும் அப்படிங்கிற அப்படி அவருடைய வாழ்வியல் சார்ந்த நினைவுகளை அவருடைய பாடல்ல சொல்லுவார். அதே மாதிரி கவிஞர் மு. மீரா அவர் மீ ராஜேந்திரன் என்று கொண்டாடக்கூடிய அவருடைய கனவுகள் பிளஸ் கற்பனைகள் காகிதங்கள் என்ற அந்த நூலில் ஒரு கவிதை ரொம்ப என்னுடைய இளநிலை கோவை அரசு கலைக்கல்லூரியில் நான் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது பாடத்திட்டத்தில் இருந்தது, ஒரு முறை நீ என்னை பார்த்தாய், என் மனதில் முள் தைத்தது, மீண்டும் ஒரு முறை நீ பார், ஏனென்றால் முல்லை முள்ளால் தானே எடுக்க முடியும் என்று அந்த கவிதை இருக்கும். இப்படி பல நிகழ்வுகளை நான் கவிதைகளை இருக்கு. பொதுவாகவே இலக்கியங்கள்ல இன்னைக்கு கவிதைக்கான இடம் உச்சபட்சமான இடமாக கருதப்படுகிறது. அதே போல நா. முத்துக்குமார் ஒரு கவிதை எழுதியிருப்பார், தன்னுடைய தந்தையை பற்றி ஒரு கவிதை. ஒரு முறை என் தந்தை என்னை ஒரு திருவிழாவிற்கு என்னை அழைத்து கொண்டு போனார். அந்த திருவிழாவில் எல்லாருமே அப்பா மட்டத்திலேயே இருக்கும் பொழுது நான் சாமி தெரியவில்லை என்று நான் அழுது கொண்டிருந்தேன். அப்போது தன்னுடைய தோல்ல உட்கார வச்சு அப்பா எனக்கு சாமி காமிச்சாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் உணர்ந்து கொண்டேன், ஒரு சாமி மீது உட்கார்ந்துதான் இன்னொரு சாமி பார்த்தேன் என்பதை இந்த கவிதையில் அவர் பதிவு செய்திருப்பார். இப்படி பல இடங்களில் பல நிகழ்வுகள் என்னுடைய வாழ்வியலோடு பொருந்தி இருக்கும். பொதுவாகவே ஒவ்வொரு படைப்பாளிக்குள்ளேயும் தன்னுடைய அகம் சார்ந்த நிகழ்வுகள், மன அழுத்தங்கள், தன்னுடைய வாழ்வியல் பட்ட கஷ்டங்கள் அதுல கவிதையாக வரும். அதே மாதிரி அறிவுமதியினுடைய நட்பு காலம் அந்த நூல் மிகவும் போற்றப்படக்கூடிய, எப்படி இன்றைய இளைஞர்கள் அந்த நூலை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த பொதுவாகவே இந்த நட்பு காலம் முழுக்குமே ஒரு இளைஞன் இளைஞியை பத்தின அந்த உண்மையான நட்பை அந்த கவிதையில் அவர் பதிவு செய்திருப்பார். உண்மையான நட்பு அப்படிங்கிறது அம்மாவின் தாய்ப்பால் போல அப்படின்னு ஒரு கவிதையில் அவர் பதிவு செய்திருப்பார். ஒரு கவிதை தன்னுடைய யதார்த்தத்தையும் யதார்த்தத்தோடு ஒன்றி போயிருக்கூடிய வாழ்வியலையும் ஒரு கவிதை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. அதுல ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை வந்து தன்னுடைய தோல்ல உட்கார தோல்ல சாஞ்சுக்கிட்டு தன்னுடைய கணவருக்கு அந்த பெண்ணு வந்து டாட்டா காமிப்பான். இப்படி அதே மாதிரி இன்னொரு கவிதை, எல்லோரும் பேருந்தில் வருகும் பொழுது பேருந்து பேருந்தாக வருகிறது, நீ மட்டும் வந்தால்தான் அது தேராக வருகிறது என்று ஒரு கவிதையில் அவர் பதிவு செய்வார். இப்படி பல நிகழ்வுகளில் இன்றைய பாடலாசிரியர்களை கொண்டாடக்கூடிய ஒரு தாய்மானவராக இன்றைய கவி அறிவுமதி அண்ணன் அவர்கள் விளங்கினார்கள். பொதுவாக இந்த 73 அபிபுல்லா சாலை என்ற அந்த முகவரி இன்றைய பாடலாசிரியர்களுக்கு அது ஒரு ஒரு சரணாலயமாக, ஒரு கவிதை சரணாலயமாக அந்த இடம் விளங்கியது என்பதை எல்லோரும் பேசுவார்கள். பொதுவாகவே நெல்லை ஜெயந்தா, பழனி பாரதி, நா. முத்துக்குமார், யுகபாரதி, இப்படி பல கவிஞர்கள் அந்த இல்லங்களில்தான் அவர்கள், அந்த இல்லங்களிலிருந்து தான் அவர்கள் வெளியே வந்தார்கள். இப்படி அதே மாதிரி நா. முத்து என்ற ஒரு கவிஞர், அவர் நம்முடைய கோவையை சார்ந்தவர். ஒரு 2-3 கவிதையை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை.
தங்கச்சி குளிக்க தடுக்கட்ட வக்கில்ல தாயோலி செங்கல் கொண்டு போறான் கோவில் கட்ட என்ற ஒரு கவிதை. ரேஷன் கடைக்காரருக்கு எடை குறைவாக பிறந்தது, ரேஷன் கடைக்காரருக்கு தன் குழந்தை எடை குறைவாக பிறந்தது என்ற ஒரு கவிதை. அதே மாதிரி முடவன் நடக்கிறான், முடவன் நடக்கிறான், குருடன் பார்க்கிறான், செவிடன் கேட்கிறார்.
நிறைய
இளைஞர்களை மனசை தைத்த ஒரு கவிதை அந்த கவிதை. அதே மாதிரி கவிஞர் அரங்கநாதன் என்ற ஒரு கவிஞர், நம்முடைய கோவையை சார்ந்தவர். அவர் ஃபேமஸ் இல்லை, ஆனா அவர் எழுதிய கவிதை வந்து ரொம்ப ஃபேமஸான கவிதை. இந்தியா ஒளிகிறது விட்டில் பூச்சிகளாய் விளம்பரத்தில் மட்டும் அப்படிங்கிற கவிதை. நிறைய கவிதைகள் அவருடைய கவிதைகள் நான் இளைஞர்களா படிக்கிற காலத்துல பேசினது. அதே மாதிரி அதை பாதித்த சில கவிதைகளை நானும் எழுதி கொண்டு வந்திருக்கிறேன். அந்த கவிதைகள்லையும் நம்மை அதிகம் தொந்தரவு செய்யும் அன்பு, நம்மை அதிகம் தொந்தரவு செய்யும் அன்பு எப்பவும் பொய்யாக இருக்காது, ஆனால் இங்கே யாருக்கும் இல்லையே உண்மையான அன்பு என்ற ஒரு கவிதை. அதே போல இலக்கியம், ஆன்மீகம் சார்ந்த அரசியல் பல்வேறு தளங்களில் கவிதைகளை நாம் இன்னைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நீ என் காதல் இல்லை, என் காயத்திற்கான மருந்து இல்லை, என் தேற்றுதல் இல்லை, நீ என் பால் வீதி காலத்து தழும்பு, நீ என் வாழ்நாள் போதாமை, நீ என் ஆயுள் பதட்டம் என்ற ஒரு கவிதை. இப்படி பல நிலைகள். பொதுவாகவே ஒரு கவிதை என்ன செய்யும் என்றால், ஒரு கவிதை ஆள் மனதில் உறங்க விடாமல் செய்யும். ஒரு கவிதையை நம்ம ஒரு கவிதை எழுதணும்னு நினைச்சிட்டோம்னா, இன்னும் நான் எந்த கவிதை அழகான கவிதை என்று கேட்கும் பொழுது சொல்லுவேன், இன்னும் நான் எந்த கவிதையை எழுதாமல் இருக்கிறேனோ அந்த கவிதை தான் அது அழகான கவிதை என்று சொல்வார்கள். அப்படி பக்கத்தில் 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 நிற்க மனம் இல்லாதவர்கள் போல விலகி நிற்கின்றன சில குன்றுகள் அப்படின்னு ஞானக்கூத்தன் என்ற ஒரு கவிஞர் பதிவு செய்வார். ஒருவர் உன் கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால், ஒருவர் உன் கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் அவர் உன்னை மதிக்கிறார் என்று அர்த்தமே ஒழிய அவர் ஏதும் அறியாத முட்டாள் என்று அர்த்தமல்ல என்ற ஒரு கவிதை. நான் இருக்கேன் என்று கூறி அருகில் வந்தவர்கள் எல்லாம் அருகில் இல்லை, தொலைவில் தான் என்று ஒரு கவிதை இருக்கு. இது ரொம்ப பிடிச்ச கவிதை. நான் இருக்கேன் என்று கூறி அருகில் வந்தவர்கள் எல்லாம் அருகில் இல்லை, தொலைவில் தான் என்ற ஒரு கவிதை. கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் மிகப்பெரிய தண்டனை என்ற ஒரு கவிதை. உன்னை தினமும் சிரிக்க வைக்க நினைப்பவரை நீயும் சிரிக்கவை, உன்னை தினமும் சிரிக்க வைக்க நினைப்பவரை நீயும் சிரிக்கவை, உன்னை பார்த்து சிரிப்பவரை நீ ஒரு நாள் சிந்திக்கவை என்ற ஒரு கவிதை. பொதுவாகவே ரொம்ப நகைச்சுவையா ஒரு கவிதை இருக்கும். டிவிஎஸ் 50ல வந்தேன் காய் என்றால், டிவிஎஸ் 50ல் வந்தேன் ஹாய் என்றாள், பல்சரில் வந்தேன் ஹலோ என்றாள், காரில் வந்தேன் டார்லிங் என்றாள், இதெல்லாம் வாடகை என்றேன் அண்ணா என்றாள் என்ற ஒரு கவிதை. ரொம்ப யதார்த்தமான கவிதை. இன்றைய இலக்கியங்கள் நானும் இலக்கியமும் நானும் என்ற தலைப்பில் உங்களோடு பேசுவதற்கு நல்ல வாய்ப்பு தந்த அனைவருக்கும் கோடானகோடி நன்றியை சொல்லுவோம். தொடர்ந்து தொடருங்கள். நல்லதை சிந்திப்போம், நல்லதையே சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.